வணக்கம். T N P S Cக்கு சிறப்பு தொடரால் அறியப்படும் சான்றோர்கள் பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஆசிய ஜோதி என்ற தொடரால் அறியப்படுபவர் புத்தர், ஆளுடைய பிள்ளை என்று போற்றப்படுபவர் திருஞான சம்பந்தர், ஆசுகவி என்று அழைக்கப்படுபவர் காளமேகம், கௌட புலவர் என்ற தொடரால் அறியப்படும் சான்றோர் ஒட்டக்கூத்தர், கவிராட்சதர் என்ற தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் ஒட்டக்கூத்தர், வரலாற்று புலவர் என்னும் பெயரால் குறிக்கப்படும் சான்றோர் பரணர், விருத்த கவி என்ற தொடரால் அறியப்படும் சான்றோர் யார்? கம்பர். பாவை நாச்சியார் என்னும் பெயரால் குறிக்கப்படும் சான்றோர் ஆண்டாள். பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. மகாகவி, வள்ளலார், கவிக்கோ, தமிழ் மூதாட்டி. இந்த பக்கம் ஔவையார், பாரதியார், ராமலிங்க அடிகள், அப்துல் ரஹ்மான். கொடுத்துருக்க நான்கு ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. என்ன கொடுத்துருக்காங்க? மகாகவி பாரதியார், வள்ளலார், ராமலிங்க அடிகள், அடுத்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான், தமிழ் மூதாட்டி ஔவையார். அடுத்து வேதம் தமிழ் செய்த மாறன் என்று பாராட்டப்பட்டவர் நம்மாழ்வார். தமிழ் இயக்க தந்தை என்று கூறப்படுபவர் மறைமலை அடிகள். ரசிகமணி என்று அழைக்கப்படுபவர் டி கே சிதம்பரனார். நன்றி.